சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகள், இலத்திரனியல் சிகரெட்டுகள், கிரீம் வகைகள் மற்றும் மருந்து வகைகளோடு 4 இளைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கல்முனை மற்றும் கொழும்பு, பொரளை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 23 முதல் 25 வயதிற்குட்பட்ட 4 இளைஞர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் நால்வரும் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்றபோது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். சோதனையில் இளைஞர்கள் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து 58,400 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 292 சிகரெட் காட்டன்கள், 100 இலத்திரனியல் சிகரெட்கள், கிரீம் வகைகள் மற்றும் மருந்து வகைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மொத்த பெறுமதி 1,50,00,000 ரூபாய் என விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.